நிறைய முதியவர்கள் இன்றைய சூழல்ல தன்னந்தனியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவங்க ஏன் தனியாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள். ஒன்று, மனைவி அல்லது கணவன் மறைந்து போயிருப்பார்கள். பிள்ளைகள் வெகு தூரத்தில் வெளியூர்லேயோ இல்லை மற்ற நாடுகள்லையோ வந்து பணியில் இருப்பாங்க. இதனால இவங்க தனியாக வசிக்கும்படியான ஒரு சூழல் உருவாகின்றது. ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, வருங்காலத்தில் இந்த மாதிரி தன்னந்தனியாக வசிக்கும் முதியவர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு முதியவரும் தனியாகத்தான் வசிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்மிடையே பல முதியவர்கள் ரொம்ப லேட்டாக எழுந்து காலை கடன்களை கூட சரியாக கழிக்காமல் சிற்றுண்டியை மதியம் போல, அதே மாதிரி மதிய உணவை இரவு சாப்பிட்டுட்டு ஒரு முழு நாளும் யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசாம தனிமையில தூங்க போய்கிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆனா இன்னைக்கு பல முதியவர்களின் நிலைமை இதுதான். இப்படி ஏன் முதியவர்கள் தனியா இருக்காங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த முதியோர் இல்லங்கள், இந்த சீனியர் லிவிங் அப்படின்னு கௌரவமாக அழைக்கப்படும் முதியோர் வசிப்பிடங்கள், அங்கெல்லாம் போய் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இல்லை. அவங்களுக்கு என்ன ஒரு வைராக்கியம்னா, நான் வாழ்ந்த இந்த வீட்டிலேயே எனது இறுதி காலம் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துடனேயே தனிமையில் இருந்தாலும் அவர்கள் அந்த வீட்டிலேயே வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தனியாக வசிக்கும் முதியவர்கள் தனிமையில் வாட வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவர்களும் தங்களுக்கான ஒரு நல்ல வாழ்வினை அமைத்து அமைதியான முறையில் அவர்களது இறுதி காலத்தை கழிக்க முடியும். நீங்கள் இன்றிலிருந்தே சரியாக திட்டமிட்டு வாழ்ந்தால் நல்ல ஆரோக்கியத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் யாருடைய துணையும் இன்றியும் உங்களது இல்லத்தில் நிம்மதியாக உங்களது நாட்களை கழிக்க முடியும். நாம் எல்லோருடைய குறைந்தபட்ச ஆசை என்ன அப்படின்னா, நாம் வாழும் காலம் வரை இயலாமையால் தாக்கப்படாமல் சுதந்திரமாக யாருடைய துணையும் இன்றி இறுதி காலம் வரை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசை தான் நம்ம எல்லோருக்கும் இருக்கு. அந்த குறைந்தபட்ச ஆசையை சாத்தியப்படுத்துவதே இந்த பதிவின் நோக்கம். பூங்காற்று யூடியூப் சேனலை இப்போ வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் உற்சாக டானிக். தனிமையில் வசிக்கும் முதியவர்களை பத்தி உலக அளவுல பல்வேறு ஆராய்ச்சிகளை ஆராய்ச்சியாளர்கள் நடத்தியிருக்காங்க. அவங்க எல்லாருமே கன்க்ளூட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, நான்கே நான்கு விஷயங்களை மட்டும் தனிமையில் வாழும் முதியவர்கள் சரியாக கன்சிஸ்டண்டா கடைபிடிச்சாங்கன்னா அவங்க தனியாக வசிக்கும் போதும் நிம்மதியாகவும் சுயமாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 4 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதியவர்கள் அவர்களுக்கு என்றே ஒரு ருட்டீனை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. நம்ம என்னன்னா, நம்ம வந்து இளமையாக இருக்கும்போது பள்ளி பருவத்துல இருந்து வேலை இப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு ஒரு ருட்டீன் இருக்கும். பள்ளி பருவம் அப்படின்னா காலையில எழுந்தவுடன் ரெடியாகி ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போனால் அங்கே கால அட்டவணைப்படி உங்களுக்கு வந்து பாடங்கள் நடத்துவார்கள், நடு மதிய பிரேக் இருக்கும், டீ பிரேக், ரீசஸ் இருக்கும், இப்படி இருக்கும். மாலை பள்ளி விட்ட உடனே சிறிது விளையாட்டு, விளையாட்டு முடிஞ்ச உடனே வீட்டு பாடங்கள், அப்புறம் இரவு உணவு, தூக்கம், இப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபிக்ஸ்டாக இருக்கும் இல்லைங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் கல்லூரிக்கு போனாலும் அதே இருக்கும், கல்லூரி முடிச்சு வேலைக்கு போனாலும் இப்படி இருக்கும். ஸோ மனிதர்கள் ஒரு ரொட்டீன் சார்ந்தவர்கள், நமக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கணும். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, ரிட்டையர்மெண்ட் ஆன அடுத்த நிமிடமே இந்த மொத்த ரொட்டீன் வந்து நமக்கு கொலாப்ஸ் ஆகிருது. இதை தான் நிறைய முதியவர்கள் சந்திக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவங்க வந்து ஒரு ரொட்டீன் பிரகாரம் போயிட்டே இருந்திருப்பாங்க, பிஸியாக இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அது கொலாப்ஸ் ஆகும்போது அந்த தனிமை அவங்களுக்கு வருது. இதோடு சேர்ந்து அவங்க துணையை இழக்கும் போது அல்லது பிள்ளைகள் வந்து வீட்டை விட்டு பறந்து போகும்போது, இந்த எம்டி நெஸ்ட்ன்னு சொல்கிறோம்ல, காலியான கூடுகள், அந்த மாதிரி அவங்க வீடு ஆகும்போது அந்த தனிமை வெறுமையாக மாறுகிறது. இதுல இருந்து நீங்க மீண்டு வரணும்னா உங்களுக்குன்னே நீங்க ஒரு ரொட்டீனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ரொட்டீன்ன்றது வந்து ஒரு மிலிட்ரி ரெஜிமெண்ட் மாதிரி இருக்க வேண்டியது இல்லைங்க. மார்னிங் 5 மணிக்கு எந்திரிக்கணும், எந்திரிச்சோன்னா ட்ரில்லுக்கு போகணும், அந்த மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு பிடித்தமான ஒரு கால அட்டவணைப்படி ஒரு மெலிதான லகுவான ஒரு ருட்டீனை கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ரொட்டீனை கட்டாயமாக மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஸோ உங்களுக்கான ருட்டீன் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்து கொள்வது, அப்புறம் நமது காலை கடன்களை சரியாக கடைபிடித்து நல்ல ஒரு காலை சிற்றுண்டி, அதை முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது நியூஸ் பேப்பர் படிக்கிறது, நண்பர்களுக்கு ஃபோன் பேசுறது, ஏதாவது ஹாபிஸ் இருந்தால் அதை அட்டன் பண்ணுறது, சரியான நேரத்தில் மதிய உணவு, மாலையில் பக்கத்தில் உள்ள ஒரு பூங்காக்கு போய் ஒரு மென் நடை, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இரவு உணவு, குறிப்பிட்ட நேரத்தில் தூங்க போவது. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் இல்லை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். அடுத்ததாக உடற்பயிற்சி. உடற்பயிற்சியை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் என்ன நடக்குதுன்னா, தனிமையில் வாழ்பவர்கள் மெல்ல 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 அவர்களது உடல் இயக்கத்தை குறைத்து கொண்டே வருகிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, படுக்கையிலிருந்து எழுந்து கொள்வது, அங்கிருந்து பாத்ரூமுக்கு போவாங்க, அங்கிருந்து திரும்பி வருவாங்க, முன் அறைக்கு போவாங்க, திரும்பியும் படுக்கை அறைக்கு வருவாங்க, அப்புறம் படுத்துக்குவாங்க. இவ்வளவுதான் அவங்களோடது உடல் இயக்கம். இப்பொழுது இந்த ஸ்மார்ட் போன் வந்ததுக்கப்புறம் மக்கள் எல்லோரும் அந்த வீடியோ ஸ்க்ரோலிங்க்கு வந்துட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே பெரியவர்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது உடல் இயக்கம் முற்றிலுமாக குன்றிவிடும். நாட்கள் செல்ல செல்ல உடல் அப்படியே இறுகிரும், மூட்டுகள்ல வலி வந்துடும். அப்புறம் என்னாகும், நடை தள்ளாடும், கீழே விழுதல் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இதுதான் உடல் இயக்கத்தை நாம் குறைத்துக் கொள்வதால் வரும் விளைவுகள். நம்மள நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, உடல் இயக்கம் எக்ஸசைஸ் அப்படின்னா உடனே பார்க்குக்கு போறது அல்லது ஒரு உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் வேர்க்க விறுவிறுக்க எக்ஸசைஸ் பண்றது தான் ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது நம்மளால பண்ண முடியல அப்படிங்கறனால நான் வீட்டிலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. சரி, எளிதாக உங்க வீட்டுல உங்களால முடிந்த நீங்க நின்னபடியே கை கால்களை அப்படியே தூக்கி அசைக்கிறது, கால்களை அப்படி உட்காந்து எந்திரிக்கிறது, இந்த மாதிரி எளிய உடற்பயிற்சிகளும் நிறைய இருக்கு.
இப்போ முதியவர்களுக்கான உடற்பயிற்சிகள் எல்லாமே வந்து யூடியூப்ல நிறைய இருக்கு. நமது பூங்காற்று யூடியூப் சேனல்ல கூட உடற்பயிற்சிக்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுத்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்க உங்க போன்ல பார்க்கலாம். இன்னைக்கு வந்து யூடியூப் எல்லாம் நீங்க டிவிலையும் பார்க்கலாம், பெரிய திரையில பார்க்கலாம். ஸோ வீட்டில் உள்ள பசங்க கிட்ட அதை எப்படி இயக்குறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டிவியில யாராவது பண்ற உடற்பயிற்சிகளை பார்த்துட்டு நீங்களும் பண்ணலாம். ஸோ உடற்பயிற்சிங்கிறது நாம் மனம் வைப்பதில் தான் இருக்கிறது. ஓகேங்களா? வெளியே போகணும், ஒரு பார்க்குக்கு போகணும், உடற்பயிற்சி கூடத்துக்கு போகணும்லாம் அவசியமே இல்லை. வீட்டில் இருந்தபடியே நல்ல உடற்பயிற்சியை நாம் செய்ய முடியும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நட்பு பாராட்டுவது. நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை என்ன அப்படின்னா, வயது ஆக ஆக நமது நட்பு வட்டம் சுருங்கிக்கிட்டே வரும். நம் சிறு வயதில் இருக்கும்போது நமக்கு நல்ல நிறைய நண்பர்கள், நம்ம பக்கத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் எல்லாம் பால்ய கால நண்பர்கள் இருப்பாங்க. மெதுவாக கல்லூரி வரும்போது அது கொஞ்சம் குறைஞ்சிரும், வேலைக்கு போகும்போது அது இன்னும் குறைஞ்சிரும், நமது குடும்பம்னு ஆகும்போது இன்னும் குறைஞ்சி சிறிய வட்டம் ஆயிரும். இப்போ முதுமையில அந்த சிறிய வட்டம் கூட ஒரு ஜீரோ அப்படின்ற மாதிரி ஆயிருது. இந்த நிலைமையில தான் நிறைய முதியவர்கள், குறிப்பாக தனிமையில் வாழும் முதியவர்கள் இருக்காங்க. அதனால நீங்க முயற்சி எடுத்து உங்களுக்குன்னு சொல்லி நல்ல நட்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். நட்பு பாராட்டுவது அப்படின்னு உடனே ஏதோ ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம இருக்கணும், காலையிலிருந்து மாலை வரையும் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நம் மனதிற்கு பிடித்தவர்களுடன் அவங்கள்ட்ட தொடர்புல இருக்கிறது அதுவுமே நட்பை பேணி பாதுகாத்தல் ஆகும். நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் மனம் விட்டு ஓரிரு வார்த்தைகள் பேசுவது. நம்ம எல்லோருமே தனித்தனி தீவுகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுவும் நகரத்துல வந்து அது ரொம்ப அதிகமா இருக்கு. பக்கத்து வீடு, எதிர்த்த வீட்டில் இருக்கவங்ககிட்ட கூட நாம் முகம் கொடுத்து பேசுவதில்லை. நம்ம வீட்டு பணியாளர்களுடன் நம்ம போகும் கடை, அங்க வந்து ஒரு சிறிய உரையாடல்கள் செய்வதன் மூலமாகவும் நம் நட்பை வளர்த்து கொள்ள முடியும். என்னோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நான் ரெகுலராக போகக்கூடிய கடை, அவர் வந்து ஒரு அண்ணாச்சி. ஸோ அவர்கிட்ட அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க, அண்ணாச்சி இன்னைக்கு சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அவர் அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிடுறது அவருக்கு அவ்வளவு பிடிக்கும், அப்படியே பூரிச்சு போயிடுவார். இப்படிப்பட்ட அழகியலான நட்புகளை நீங்கள் சிறு சிறு செய்கைகளின் மூலம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஸோ வைராக்கியமா இருக்காம உங்களுக்கு உங்க மன நிம்மதி, உங்கள் ஆரோக்கியம் தான் முக்கியம் இல்லைங்களா? அவங்க கூப்பிடாட்டி என்ன, நீங்க கூப்பிடுங்க. எதிர்பாராமல் செய்வதுதான் நட்பு இல்லையா? அதனால அவங்க கூப்பிடட்டும், அவங்க மெசேஜ் பண்ணட்டும் அப்படின்னு எதிர்பார்க்காம அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். நமக்கு நட்பு வேணும் இல்லைங்களா? ஸோ நீங்க உங்க சைடுல இருந்து முன்னெடுப்பு எடுத்து உங்களது நட்பு வட்டாரத்தை நன்றாக அமைத்து கொள்ளுங்கள். நான்காவதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு இலக்கு இருக்க வேண்டும், வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். நம்ம வந்து இளம் வயதில் நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு குறிக்கோள், கல்லூரியை படிச்சு முடிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், வேலையில சிறப்பாக செயல்பட வேண்டும், பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும், இந்த மாதிரியான குறிக்கோள்கள் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த முதுமை ரிட்டையர்மெண்ட் ஆன அடுத்த நிமிடமே நமது இலக்கு குறிக்கோள் அத்தனையும் பஸ்பமாகி விடுகின்றது.
இதுதான் நிறைய முதியவர்கள் தனிமையில் வாட மிக முக்கியமான காரணமாக இருக்கு. இலக்கு இல்லாமல் வாழ்வது. போக போக என்ன ஆகுது, நம்மால யாருக்கும் எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படின்ற எண்ணம் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகிறது. ஸோ நமக்குன்னு ஒரு குறிக்கோளை ஏற்படுத்திக்கிட்டோம்னா இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். இதுக்கு பல வழிகள் இருக்கு. நம்ம கூட இதுக்கு முன்னால வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஏதாவது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைத்து நாம் அங்கே பணிபுரியலாம். அடுத்தவர்களை கை தூக்கி விடும்போது உண்மையாலுமே நம்மை நாமே தான் நாம் தூக்கி விட்டுக் கொள்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு செய்தியை நான் படித்தேன். படிச்சு கொஞ்ச நாள் ஆகுது. பெங்களூர்ல வசிக்கும் ஒரு ரிட்டையர்டு ப்ரொஃபஸர், அந்த அம்மா ரிட்டையர்ட் ஆகி ஒரு குடியிருப்பில் இருக்காங்க. அந்த குடியிருப்பின் காவலாளி, அந்த காவலாளிக்கு ஒரு சிறு குழந்தை. அந்த சிறு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த ரிட்டையர்டு ப்ரொஃபஸர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு அக்கறையா அந்த சிறு குழந்தையின் படிப்பை பத்தி அக்கறையா விசாரிக்கிறாங்க. நாளடைவில் என்ன ஆகுது, அந்த சிறு குழந்தையின் படிப்பு, அவங்களுக்கான டியூஷன், இதையெல்லாம் இவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ சிறு குழந்தைக்கும் அவங்களுக்கும் ஒரு அழகியலான நட்பு உருவாகிறதாங்க. இவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள், இந்த சிறு குழந்தை, இந்த ஏழை காவலாளியின் குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் அமைத்து தர வேண்டும் அப்படின்ற குறிக்கோள். காலம் செல்கிறது. அந்த குழந்தை நல்லபடியாக கல்லூரி படிப்பை முடிக்கிறாங்க. PhD வரைக்கும் போறாங்க. வெளிநாட்டில் போய் அவங்க வந்து ஒரு ஆராய்ச்சி மாணவராக சேர்ந்திருக்காங்க. அப்படி ஆராய்ச்சி மாணவராக இருக்கக்கூடிய அந்த ஏழை காவலாளியின் பிள்ளை எழுதின ஒரு கட்டுரையை தான் நான் படித்தேன். அந்த கட்டுரையில் அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, எனக்கு இந்த அம்மா செய்த உதவினால தான் நான் அந்த ஏழ்மை நிலையிலிருந்து இன்னைக்கு இவ்வளவு மேம்பட்ட இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான வரலாற்றுகளை நாமும் படைக்கலாமே. இந்த மாதிரியான நற்காரியங்கள்ல நாமும் ஈடுபட்டு பிறர்க்கு உதவுவது, நம்மை மீறி அடுத்தவர் நலனிற்காக யோசிப்பது, இது ஒரு முக்கியமான இலக்காக நமது வாழ்க்கையில் இருக்க முடியும். நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நான் அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்கு, ஆனால் அது எப்படி பண்றது, எங்க போய் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு தான் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. What you seek is seeking you அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க எதை தேடுறீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சாலே போதும், அதற்கான வழி தானாக அமையும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இது. ஸோ தனிமை அப்படின்றது மிகவும் கொடுமையானது. அந்த தனிமையை நம்ம அப்படியே விட்டு வச்சோம்னா நம்ம அப்படியே சுருங்கி போய் இயலாமை நிலைக்கு போய் மனதளவிலும் உடல் அளவிலும் பாதிக்கப்பட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் இவ்வுலகில் நாம் வாழும் காலம் வரை சுதந்திரமாக வாழ வேண்டும் அப்படின்னா இந்த 4 விஷயங்களை கடைபிடிச்சாலே போதுங்க. முதல்ல வந்து ஒரு ரொட்டீன், நமக்குன்னு சொல்லி ஒரு நாளை எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லி ஒரு முறை. இரண்டாவதாக உடற்பயிற்சி, மூன்றாவதாக நட்பு, நான்காவதாக ஒரு பர்பஸ், நமது வாழ்க்கையில் ஒரு இலக்கு, ஒரு குறிக்கோள். இதெல்லாம் இருந்தா முதுமையிலும் தனிமையிலும் இனிமையாக வாழ முடியும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.